அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு புரட்டாசி பிறந்து ஃபர்ஸ்ட் சனிக்கிழமைங்க. ஃபர்ஸ்ட் சனிக்கிழமை இன்னைக்கு பெருமாளுக்கு நம்ம எப்படி வழிபாடு பண்ணலான்னு பிரசாதமெல்லாம் வச்சு நம்ம எப்படி வழிபாடு பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. நம்ம இப்போ பூஜை ரூமுக்கு வந்தாச்சுங்க. பூஜை ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடத்தையெல்லாம் நீட் பண்ணி சுத்தப்படுத்தியாச்சுங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நான் க்ளீன் பண்ணிட்டேன் வீடெல்லாம். பெருமாள்னு பார்த்தீங்கனாலே பெருமாளுக்கு பிடிச்சது ரொம்ப சுத்தமாக தான் இருக்கணும். நான் வீடெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ பெருமாளையும் நீட்டாக தொடச்சி எடுத்து அவருக்கு பொட்டு சந்தனம் எல்லாம் போட்டு வச்சாச்சுங்க. துளசி மாலை சாத்திருக்குங்க. பெருமாள்னாலே அவருக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா துளசி மாலை தான். இந்த மாதிரி எனக்கு பார்த்தீங்கன்னா சிலை கிடைக்கல, படம் தான் நம்ம வீட்டில் இருந்து. படம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகா இருக்குன்னு பெருமாள் இருக்காரு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. ஃபர்ஸ்ட் எடுத்ததையுமே நம்ம பார்த்தீங்கன்னா படி ரொம்ப அரிசி வச்சிருக்கேன். அந்த அரிசியை அவர்கிட்ட வச்சிடலாம். வச்சுட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு காணிக்க வைக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு குத்து விளக்கு வச்சிருக்கேன். குத்து விளக்கு பாருங்க, ரெண்டு குட்டியா அழகா இருக்கு. என்கிட்ட இருந்ததுனால நான் வச்சேன். நீங்க இதுவே மாதிரி பெருசா இருந்ததுன்னா உங்க வீட்டுல நீங்க அந்த பெரிய குத்து விளக்கு வச்சுக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு பிடிச்ச துளசி தீர்த்தம் தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ பெருமாளுக்கு நம்ம பிரசாதம் எல்லாம் படைச்சிடலாங்க. நம்ம வாழையில தண்ணி தெளிச்சு சுத்தப்படுத்திடலாங்க. இப்போ தயிர் சாதம் வச்சிடலாங்க. அடுத்தது லெமன் சாதங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு பிடிச்ச புளியோதரை வச்சிடலாங்க. கோயிலுக்குன்னு போனோம்னா புளியோதரை தான் கோயிலில் தருவாங்க, சூப்பராக இருக்கும். பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா புளியோதரை, சக்கரை பொங்கல் தாங்க மெயின். நான் அடுத்த வாரம் தாங்க சக்கரை பொங்கல் செய்யணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உளுந்து வடை. இன்னைக்கு எங்கனால முடிஞ்சது பெருமாளுக்கு பிரசாதம் பார்த்தீங்கன்னா நாலு வகையான சாப்பா சாதம் பண்ணி வச்சாச்சுங்க. இன்னைக்கு என்னால் உளுந்து வடை தான் செய்ய முடிஞ்சது, உளுந்து வடை செஞ்சாச்சு. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறையா பிரசாதம் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம விளக்கேற்றி வச்சு நம்ம இப்போ பெருமாளை வழிபாடு பண்ணிடலாங்க. நம்ம பெருமாளை வந்து என்னைக்குமே பொறுமையாகவும் நிதானமாகவும் நம்ம நம்ம வழிபாடு பண்ணோம்னா அவரு நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாருங்க. இப்போ நம்ம பெருமாளுக்கு குத்து விளக்கு ஏற்றிடலாங்க. இப்போ நம்ம மனதார பெருமாளை வழிபாடு பண்ணிக்கலாங்க. எங்க வீட்டுல புரட்டாசி சனிக்கிழமை மொதல் வாரங்க. இன்னைக்கு பெ பெருமாள் வழிபாடு பண்ணியாச்சுங்க. இன்னைக்கு எங்களால முடிஞ்ச பிரசாதம் எல்லாம் பண்ணி வச்சு கும்பிட்டாச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் பெருமாள் ஆசீர்வாதம் வாங்குங்க. இதே மாதிரி உங்க வீட்லயும் சிம்பிளா பெருமாளுக்கு பிடிச்ச மாதிரி வழிபாடு பண்ணுங்க. அவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிட்டு அதே மாதிரி நானும் உங்களுக்கு அதை வேண்டிக்கிறேன் அவர்கிட்ட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Udumalai Food Point subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.